வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் அரசாங்கத்திடம் சுமந்திரன் முன்வைத்த கோரிக்கை. யாழில் நடனமாடிய இளைஞனுக்கு நேர்ந்த கதி, மயக்கமுற்று விழுந்து பரிதாப பலி. யாழ் செம்மணியில் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள மனித எலும்புக்கூட்டுகள். வெளிநாட்டிலிருந்து மாறுவேடத்தில் இலங்கைக்கு வந்துள்ள பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர். மட்டக்களப்பில் கருப்பு ஜூலை படுகொலை, செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டி போராட்டம். நல்லூர் ஆலய சூழலுக்கு வந்தது ஒரு தொகுதி மணல். நாட்டில் தொடர்ந்து கடும் மழை பெய்யும் என எச்சரிக்கை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
உண்மைகளை மூடி மறைத்து இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைகுழிகள் தொடர்பிலான உண்மைகளை அரசாங்கம் கண்டறிந்து அவற்றை வெளிப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளை நேற்றைய தினம் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்தார். இங்கு நடைபெறுகின்ற அகழ்வு பணிகளில் குழந்தைகள், வயது குறைந்தவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. எலும்புக்கூடுகள் அசாதாரணமாக சூழலில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். மனித புதைகுழிகள் கொக்கு தொடுவாய், மன்னார், மாத்தளை போன்று தெற்கிலும் சில இடங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இலங்கையில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள போதிலும் அவை தொடர்பில் ஆய்வு செய்யக்கூடிய பொறிமுறைகள் இலங்கையில் இன்னும் இல்லாத நிலைமைகள் காணப்படுகிறது. எனவே சர்வதேச நிபுணத்துவ உதவிகளை இலங்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளை முறையாக பாதுகாப்பதற்கு கூட சர்வதேச நிபுணத்துவ மேற்பார்வை வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். உண்மைகளை மறைத்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைகுழி தொடர்பிலான உண்மைகளை கண்டறிய சர்வதேச நிபுணர்களை நாட்டுக்கு அழைத்து அவர்களிடம் புதைகுழி விவகாரங்களை கையளித்து எவ்வித தலையீடுமின்றி அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டு அது தொடர்பிலான உண்மைகளை வெளிப்படுத்த அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். ஜாலில் பூப்புனித நீராட்டு விழாவில் நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென்று கீழே விழுந்து உயிரிழந்தார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. பண்டத்தரிப்பு பல்லசுட்டி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளைஞனே இவ்வாறு உயிரிழந்தார். அன்னராசா அலெக்சன் என்பவரே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மல்லாகம் பயிரிட்டால் பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு சென்று அங்கு உணவு அருந்திக் கொண்டிருந்த உயிரிழந்த நபர் ஒலிபெருக்கியில் பாடல் ஒலிக்கும் போது எழுந்து சென்ற அந்த பாடலுக்கு இளைஞர்களோடு சேர்ந்து நடனமாடினார். இதன்போது திடீரென்று கீழே விழுந்து மயக்கமடைந்தார். இந்நிலையில் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சடலம் மீதான உடல்கூறு பரிசோதனைகளை யாழ் போதனா வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை தெல்லிப்பளை போலீசார் நெறிப்படுத்தினர். மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Yazhpanam Chemmani பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து நேற்றைய தினம் புதிதாக மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஒன்று முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த எட்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் முப்பத்தொரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து செயற்படுகின்ற பிரபல பாதாள உலக புள்ளியான பஸ் லலியா என்று அழைக்கப்படும் லலித் கன்னங்கர மாறு வேடத்தில் நேற்று இலங்கைக்கு வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லலித் கன்னங்கரவின் தாயாரான எச் பி சோமாவதி என்பவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வயது மற்றும் நோய்கள் காரணமாக உயிரிழந்தார். அவரின் இறுதிக்கிரியைகள் நேற்று மாலை கொரணையில் இடம்பெற்றது. குறித்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக பாதாள உலக புள்ளியும் போதைப்பொருள் வர்த்தகருமான பஸ் லலியா என்று அழைக்கப்படும் லலித் கன்னங்கர துபாயிலிருந்து இந்தியா வழியாக மாறுவேடத்தில் இலங்கை வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று நேற்றிரவு அவர் மீண்டும் படகு மூலம் இந்தியா சென்று அங்கிருந்து துபாய் தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கருப்பு ஜூலை பேரவலத்தை நினைவு கூர்ந்தும் மற்றும் வடக்கு கிழக்கில் நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகளுக்கு செம்மணி புதைகுழிக்கும் சர்வதேச நீதி வேண்டி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த போராட்டம் நேற்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்த இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கிறிஸ்தவ குருமார்கள், காணாமல் போன உறவுகளின் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். கருப்பு ஜூலை ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதிகளின் கொடூரம், செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும், தமிழர் தாயகத்தில் இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும் போன்ற சுலோகங்கள் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நல்லூர் ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு ஆலய சூழலுக்கு ஒரு தொகுதி மணல் இன்று எடுத்து வரப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதற்காக ஆலய சூழல் மற்றும் நேர்த்திக் கடன்களில் அங்க பிரதிஷ்டை புரியும் பக்தர்களின் வழித்தடங்களில் வருடந்தோறும் மணல் பரவுவது வழமையாகும். இதற்காக வருடந்தோறும் நூற்றி இருபது உளவு இயந்திரங்கள் அல்லது முப்பது டிப்பர் வாகனங்களில் மணல் பெற்று வந்த போதும் கரையோரச் சூழல் பாதிப்பு காரணத்தால் மணல் பெறுவதில் இம்முறை நெருக்கடி நிலை காணப்பட்டது. இதையடுத்து பல தரப்பினரும் தொடர்ந்த முயற்சியின் பலனாக இன்று காலை முதல் ஒரு தொகுதி மணல் எடுத்து வரப்பட்டு ஆலய சூழலில் பரப்பப்பட்டுள்ளது. இதற்காக சகல ஏற்பாடுகளும் யாழ்ப்பாணம் மாநகர சபையால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளின் காரணமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சிலர் சுகாதார அமைச்சின் முன்பாக சத்தியாகிரகம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளின் காரணமாக பார்வை இழந்த மற்றும் அங்கவீனமடைந்த நோயாளிகள் சிலரே இவ்வாறு சத்தியாகிரக போராட்டத்தில் குதித்துள்ளனர். கெஹலியவின் காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்துகளின் காரணமாக பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்கும் வகையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெற்றார். எனினும் குறித்த அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்குவதற்கு பதிலாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனக்கு வேண்டப்பட்டவர்களை மாத்திரம் தெரிவு செய்து இழப்பீடு வழங்கியுள்ளதாக சிவில் மற்றும் மருத்துவ உரிமைகளுக்கான அமைப்பின் செயலாளர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குற்றம் சுமத்தினார். அரசாங்கத்தின் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இன்று சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிய அளவில் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டு மேற்கு சரிவு பகுதிகளில் தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கேகல் பாத்திர பத்மி என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பொய்யான முறைப்பாட்டை அளித்த சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.